எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season seven Tamil. So இந்த வீடியோவில் நம்ம ஓட்டிங் அனாலிசிஸ் பற்றி பார்க்க போகிறோம். ஸோ ஓட்டிங்கில் யாரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி போயிருக்கா, யார் யாரெல்லாம் பின்னடைவை சந்திச்சிருக்கா அப்படிங்கிறதை பற்றி ஒரு முழு தொகுப்பு தான் இந்த வீடியோ. ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்னைக்கு டாபிக் வந்து பார்த்தீங்க அப்படின்னா யார் யாரெல்லாம் ஓட்டிங்கில் சும்மா டாஸ்கில் ஏதாவது இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது. அர்ச்சனாவுக்கு வந்து பயங்கரமான வாக்குகள் வந்து குவிஞ்சிருக்கு அப்படிங்கிறது தான். கிட்டத்தட்ட மூன்றரை லட்சம் வாக்குகள் வந்து எடுத்திருக்காங்க, நாற்பத்தி மூன்று சதவீதம். ஸோ நிஜமாவே that is good numbers as compared to second பிளேஸ்க்கு தினேஷ் இருக்கார். தினேஷ் வந்து ஒரு லட்சத்தி ஐந்தாயிரம் வாக்குகள் வந்து பெற்றிருக்காரு. பதிமூணு சதவீதம் ஓட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஓகேங்களா? ஸோ அப்படி பார்க்கும் பொழுது நமக்கு வந்து தினேஷ் வந்து ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு கண்டெண்டராக வந்து இருக்கார். இன்னும் போக போக வந்து டாஸ்க் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது வந்து வந்துச்சு அப்படின்னா மேபி அவருடைய அந்த பெர்ஃபார்மன்ஸ் வந்து இன்னும் கொஞ்சம் எனாக்ட் ஆகி அவருக்கு வந்து ஓட்ஸ் விழுவதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது அப்படிங்கிறது தான். பட் இப்போதைக்கு நம்மளால் வந்து சொல்ல முடியல. ஸோ கம்மியாக தான் இருக்குது. ஒரு லட்சத்தி ஐந்தாயிரம் ஓட்டு தான் வந்து இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. கூல் சுரேஷுக்கு மூன்றாவது இடம், ஒரு லட்சம் ஓட்டு வந்து போட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட பன்னெண்டு பதிமூணு பன்னெண்டு புள்ளி மூன்று முப்பது பர்சன்ட்டு. ஸோ கூல் சுரேஷ் காப்பாற்றிடுவாங்க. ஏன்னா அவர் வந்து கண்டிப்பாக ஃப்ரீ டாஸ்க் வந்து வேணும் அப்படின்றதால கண்டிப்பாக வந்து காப்பாற்றிடுவாங்க. இப்போ அனன்யாவை தூக்கிட்டாங்க. அது போக ஃப்ரீ டாஸ்க் அப்போ பத்து பேர் தான் இருந்தாங்க போன சீசனில். ஸோ அதை வச்சு நீங்கள் பார்த்தீங்கன்னா கூட பத்து பேர் இருக்கணும் ஃப்ரீ டாஸ்க் அடுத்த வாரம் வர்றப்ப. ஸோ அப்படி பார்க்கும் பொழுது நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிக்சன் உள்ளே இருப்பாரா இல்லை விஷ்ணு உள்ளே இருப்பாரா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நிக்சன் வந்து வே கண்டென்ட் வந்து கொடுக்குறதுல கொஞ்சம் வே அஹெட் தான். ஓகேங்களா? நல்லா தான் கண்டென்ட் வந்து கொடுக்குறாங்க. ஸோ அப்படி பார்க்கும் பொழுது விஷ்ணுவை தூக்கிடுவாங்களோ அப்படின்ற மாதிரி தெரியுது. ஏன்னா விஷ்ணுவுக்கும் நிக்சனுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரம் ஓட்டு கூட வித்தியாசம் இல்லை, கம்மியாக தான் இருக்குது. Nixon is getting some votes அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஓகேங்களா? ஸோ அப்படி பார்க்கும் பொழுது கண்டிப்பாக நிக்சனுக்கு வந்து நம்ம சொல்லி தான் ஆக வேண்டும். ஸோ சேவ் ஆகிறதுக்கான ஹண்ட்ரட் பர்சன்ட் சான்ஸ் வந்து இருக்குது அப்படிங்கிறது தான். ஸோ விஷ்ணு அனன்யாவும் தான். அனன்யா மிட் வீக்கு, அது மட்டும் இல்லாமல் விஷ்ணு வந்து பார்த்தீங்கன்னா போகிறதுக்கான வாய்ப்பு. யாரெல்லாம் நல்லா கவனிச்சிங்க, இது வந்து ஃபஸ்ட்டு மிட் வீக் எவிக்ஷன் தான் வந்து அடையாளப்படுத்தியிருக்காங்க. நீங்கள் அந்த ப்ரொமோ நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா சொல்லியிருப்பாங்க ஃபஸ்ட்டு மிட் வீக் எவிக்ஷன். அப்போ இதே மாதிரி மிட் வீக் எவிக்ஷன் அடுத்த வாரம் கூட வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அடுத்த வாரம் வந்து ஒரு மிட் வீக்கு ஒரு எவிக்ஷன். ஸோ ரெண்டு ரெண்டு பேராக தூக்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? ஏன்னா அப்போ தான் மேட்ச் பண்ண முடியும். ஃப்ரீ டாஸ்க் முடிஞ்சவொடனே ஒரு ரெண்டு பேர் வந்து தூக்குவாங்க. மிட் நைட்டில் வந்து தூக்கிட்டு அடுத்து வந்து இதில் வந்து ஒரு ரெண்டு பேர் தூக்கிட்டாங்க அப்படின்னா அப்போ தான் வந்து குறையும். நிறையா வந்து உள்ளே இருக்காங்க அப்படின்றதுனால அடுத்த வாரம் ஃப்ரீ டாஸ்க் அப்படிங்கிறது உங்கள் எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். ஸோ அதை முடிச்சுட்டு அடுத்தடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்கும் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன மாதிரி டைமென்ஷனில் இந்த கேம் மாறப்போகுதுன்னு சொல்லிட்டு. இப்போதைக்கு இதை வச்சு பார்க்கும்பொழுது அர்ச்சனா தான் டைட்டில் வின்னர் அப்படிங்கிறது க்ளீனாகவே புரிஞ்சிருச்சு. இதுக்கு மேலே நம்ம சொல்ல வேண்டிய அவசியமும் கிடையாது. ஓகேங்களா? ஆனால் மாயா பூர்ணிமாவுடைய ஓட்ஸ் எப்படி இருக்குன்னு தெரியலன்னா அவங்க வரைய மாட்டுறாங்க. இப்போ கூட அர்ச்சனா வந்து ஒரு கேம் பிரேக் பண்ணியிருக்காங்க பூர்ணிமாவுக்கு. இந்த மாதிரி நீங்கள் வந்து முதல் தடவையாக இண்டிவிஜுவலாக நான் பார்க்குறேன், உண்மையாக தெரியுறீங்க, நீங்கள் வந்து கொஞ்சம் ரியாலிட்டியாக இருக்கீங்க இப்போது ரெண்டு வாரம் அப்படின்ற மாதிரி அவங்களும் ஃபீல் பண்ணாங்க, தினேஷும் ஃபீல் பண்ணிட்டார். ஸோ அப்படி இருக்கும் பொழுது அவங்க இன்னமும் வந்து மாயா கிட்ட போய் நான் ஏன் உங்களை புரிஞ்சிக்க முடியல அப்படின்ற மாதிரி போய் கிளாஸ் தான் எடுத்துகிட்டு இருக்காங்க. எனக்கு ஏதாவது சொல்லுங்கள், உங்களை ஏன் என்னால் புரிஞ்சிக்க முடியல அப்படின்ட்டு ஒரு கருத்து வேறுபாடு வந்தால் அதை வந்து சால்வ் பண்ணி அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கூடயே தான் இருக்கணும்னு சொல்லிட்டு பூர்ணிமா ஆசைப்பட்றாங்க. ரேதர் தேன் ஒரு கேம் ப்ளே பண்ணுறதுக்கு அப்படிங்கிறது அவங்க ஆசைப்படலை அப்படிங்கிறது க்ளீனாகவே பார்க்க முடியுது. ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. என்னை பொறுத்த வரைக்கும் அது வந்து ஒன்றுமே பண்ண முடியாதுங்க. ரெண்டு பேரும் மாயா பூர்ணிமாங்கிறது ஒன்றுமே பண்ண முடியாது, ஒரு பிராண்டு அவ்வளோதான். ரெண்டு பேர் எம்பி, நம்ம ஒன்றுமே செய்ய முடியாது. யாராக இருந்தாலும் சரி, அது அர்ச்சனாவாக இருந்தாலும் சரி, தினேஷாக இருந்தாலும் சரி. அர்ச்சனா ஆனால் ஒரு ஃபூலிஸான டிசிஷன் தான் அது, கண்டிப்பாக தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். என்னதான் இருந்தாலும் அவங்க கேங் இல்லை அப்படி சொன்னாலும் இப்போ கூட பாருங்கள் டீகோட் பண்ணிகிட்டு இருக்க போகிறேன்னு சொல்கிறப்ப மாயா சொல்கிறாங்க, ஆமாம் அப்படி தான் இருக்கும், இன்னும் போக போக நமக்குள்ள நிறைய சண்டை வரும். ஸோ இது வந்து ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் தான், இன்னும் செகண்டு தேர்ட்லாம் இருக்குது, இன்னும் வேறு லெவலில் இருக்கும் அப்படின்ற மாதிரி மாயா சொல்லுவாங்க. ஸோ அப்படி இருக்கும் பொழுது அவங்க இதுக்கெல்லாம் தயாராகி தான் வந்திருக்காங்க. Even though they fight they will manage, அவ்வளோதான், ஈஸியாக வந்து அவங்க கோத்ரூ பண்ணிடுவாங்க அப்படிங்கிறது தான் பாயிண்ட். ஸோ பார்ப்போம் டைமென்ஷன் மாறுதான்ட்டு. இப்போதைக்கு டைமென்ஷனில் வேறு ஒன்றும் கிடையாது, அர்ச்சனா தான் இப்போதைக்கு top contender for title winner அப்படிங்கிற சொல்லிட்டு இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். Good bye.